वीडियो <laughs> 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 <laughs>

இதை பத்தி ஒரு சப்ஜெக்ட் பேசுறாங்க இந்த ப்ரோக்ராம் பேசுகிறோம் எதனால ப்ரோக்ராம் எதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கு தூய விநாசியர் கல்வி கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவி என்னோட குழு நேம் என்ன அப்படின்னா நெய்தல் குழு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா விவசாயத்தை காப்போம் விவசாயத்தோட இதோட எதிர்மறை சொல்கிறேன் இப்போ உள்ள விவ இப்போ உள்ள மக்களுக்கு விவசாயத்தை பற்றி எதுவுமே தெரியல விவசாய மக்கள் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்றதுனே தெரியாமல் தங்களோட விவசாய நிலத்தை நிலக்கிழாறுகளுக்கும் மின் கோபுரம் அமைப்பதற்கும் அந்த இடத்தை வித்துடுறாங்க அதைத்தான் நாங்கள் காட்சியாக காமிச்சிருக்கோம் ஸோ நாங்கள் வந்து முதல்ல என்ன காட்சி காமிச்சிருக்கோம் அப்படின்னா விவசாய நிலம் வறண்டு போனதுனால அதை வித்து கடனை அடைக்க முடியாமல் தூக்கு போட்டு சாகுறாங்க அது மட்டும் இல்லாமல் விவசாய நிலத்தை அதுல அதில் கோபுரம் அமைப்பதற்கான அந்த பின்னாடி அமைச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் விவசாய நிலத்துக்கு அடுத்தபடி என்ன இருக்கு அப்படின்னா அதை வந்து வெளிநாட்டு அதாவது வெளிநாட்டு அதாவது பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருந்து கொண்டு வர எந்த ஒரு பில்டிங்காக இருந்தாலும் எந்த ஒரு தொழிற்சாலையாக இருந்தாலும் அதை விக்கிறதுக்கு மொதல் இடம் கேட்கறத விவசாய கிட்ட இருந்து தான் கேக்குறாங்க சோ அதை விற்கிறத மட்டும் ஒரு நாங்க இதை எடுத்திருக்கோம் அது மட்டும் இல்லாம இப்போ உள்ள காலத்துல யாருமே மரத்தை நம்பி வாழ்றதே கிடையாது எல்லாருமே வீட்லயே சின்ன சின்ன செடிகள் அதை மட்டும் தான் மெயினா கண்டெக்ட் பண்ணி வாழ்றாங்க அதனால மரத்தை அறுக்கிறது மட்டும் இல்லாம அதனால விவசாய இடத்தை வித்து கந்து வெட்டிக்காரங்க கந்து வெட்டிக்காரங்க இருந்த பணத்தை வாங்கி தன்னோட இடத்தை வந்து தீ குளிச்சு எடுக்கிற மாதிரி தற்கொலை அதை வந்து நாங்க ஏற்படுத்திருக்கோம் இதுதான் எதிர்மறைகள் விவசாயத்தோட இது எதிர்மறைகள் அதோட நேர்மறைகள் என்ன அப்படின்னா அப்ப உள்ள காலத்துல விவசாயம்னா தான் வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி முத முதல்ல முக்கியத்துவம் கொடுத்தது விவசாயத்துக்கு மட்டும்தான் விவசாயம் வந்து அந்த காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா வீட்டுக்கு வீட்டுக்கு விவசாயம் பண்ணாங்க பா இலை தக்காளி செடி கத்திரிக்காய் எல்லாமே சின்ன சின்ன செடிகள் இருந்து எல்லாமே விவசாயம் பண்ணாங்க வீட்டுக்கு ஒரு கிணறு இருந்துச்சு ஆடு மாடு கோழிகள் எல்லாமே எந்த ஒரு ஆடுகளோ மாடுகளோ கோழிகளோ எதையுமே நம்ம பார்க்க முடியாது இதுதான் நாங்க வந்து விவசாயத்தை காப்போம் இனிவரும் வருங்காலத்திலேயே நாங்க விவசாயத்தை காப்போம் காலேஜ் ஆமா முதலாம் ஆண்டு மாணவி கல்வியின் கல்வி ரொம்ப நன்றி